Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து சாதம், அதுக்கப்புறம் காரக்குழம்பு வச்சேன். இதில் வந்து ஏகாதசி வாங்கின காய்கறிகள்லாம் நிறைய இருந்தது. அதனால் நிறைய காய் போட்டு காரக்குழம்பு வச்சுருக்கேன். என்னென்ன போட்டிருக்கேன்னா, பச்சை சுண்டைக்காய், கொத்தவரங்காய், பாகக்காய், பரங்கிக்காய், அப்புறம் பச்சை மொச்சை உரிச்சு வச்சுருந்தேன். அது போட்டு காரக்குழம்பு வச்சுருக்கேன். இந்த மாதிரி காரக்குழம்பு வச்சா ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பயும் வந்து வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை போட்டு வைப்போம். பச்சை மொச்சை இருந்ததுனால வீணாக போயிடும், அதை போட்டு காரக்குழம்பு வச்சுருக்கேன். இந்த 5 காயும் வந்து போட்டு காரக்குழம்பு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சைட் டிஷ்ஷுக்கு வந்து என் வாழ்க்கையில் முதல் முறையாக நான் வந்து அவியல் செஞ்சுருக்கேன். நான் அவியல் இது வரைக்கும் செஞ்சதே இல்லை. ஆனால் எனக்கு அவியல்னால் ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன பிள்ளையா இருக்கச்சே எங்கள் நான் ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போய் அடை அவியல் வாங்கி தருவாங்க. எங்கள் ஊர் விருதாச்சலத்தில் அடைக்கு வந்து அவியல் சைட் டிஷ்ஷாக தருவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு எப்பயுமே அவியல்னால் ரொம்ப பிடிக்கும். இதுலேயுமே வந்து நான் 5 காய் தான் போட்டேன். என்னென்ன போட்டேன்னா, கேரட், பீன்ஸு, அந்த சட்டிக்கரணன்னு சொல்லுவோம்ல, காராக்கரணை, அது, பரங்கிக்காய், வெள்ளை பூசணிக்காய், பரங்கிக்காய் பூசணிக்காய்லாம் இந்த வீணா போயின்னு சொல்லிட்டு அதெல்லாம் போட்டு செஞ்சேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் இல்லை. உருளைக்கிழங்கு இருந்தது, கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் இல்லை. அப்புறம் நிறையா காய் போட்டோம்னா சேர்ந்துடும், அதிகமாகிடும், பசங்கள்லாம் பிடிச்சி சாப்பிட்றாங்களா என்னன்னு தெரில. அதனால் சொல்லிட்டு இந்த 5 காய் மட்டும் அவியல் செஞ்சேன். மாங்காய் இருந்தது, நான் போடல. இன்றைக்கி தான் நான் முதல் முதல்ல வந்து அவியல் செஞ்சுருக்கேன். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ரசம், இது வந்து நேற்று வச்ச ரசம் தான். இன்றைக்கி நான் ரசம் வைக்கல. ரசம் வச்சா வீணாக போயிடும். இது பாப்பாவுக்கு போதும், தம்பி ரசம் போட்டுக்க மாட்டார். அதனால் நான் வந்து ரசம் வைக்கல, நேற்று வச்ச ரசம் தான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அவியல் பிடிக்காதோ என்னமோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அப்பளம் வறுத்து வச்சுருக்கேன். அப்பளம் இருந்தால் சாப்பிட்ருவாங்க, அதனால் அப்பளம் வறுத்து வச்சுருக்கேன். இது வந்து மாஹிலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வர மாஹி பப்படம் தான் இது. இது பாருங்க, ஒரு செகண்டு கூட நம்ம லேட் பண்ண முடியாது, உடனே சவுந்து சவுந்து போயிடும். நல்லா பூரி மாதிரி உப்பும். எனக்கு சரியாக உப்புறதில்ல, அதனால் நான் டக்கு டக்குன்னு செவந்து போயிடுது, வெள்ளையாக வர மாட்டேங்குது. அப்பளம் வறுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஆருத்ரா தரிசனம், பௌர்ணமி. நான் என்ன பண்ணேன், திருவாதிரை களி செஞ்சு பூஜை பண்ணேன். நீங்களாம் இன்றைக்கி திருவாதிரைக்கு களி செஞ்சீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் காலையில் டிஃபனுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்தேன். கார சட்னி அரைச்சேன். அதுக்கு சைட் டிஷ்ஷு எப்படி அரைச்சேன்னா, வரமிளகா வறுத்துக்கிட்டு உப்பு வச்சுட்டு ஒரு கொட்டை புளி வச்சுக்கிட்டேன். இன்னும் நிறையா தக்காளி வதக்கிட்டேன். அப்புறம் பாதி கேப்சிகம் இருந்தது நேற்று, பாதி கேப்சிகம் வந்து ஃப்ரைட் ரைஸில் போட்டு பாதி இருந்தது. அது இருந்தாலும் வீணாக போயிடும். அந்த கேப்சிகத்தையும் தக்காளி கூட வதக்கி அரைச்சி தாளித்தேன். ஹஸ்பண்டை நல்லா இருக்குதான்னு கேட்டேன், நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நான் வந்து டிஃபன் சாப்பிடல, இன்றைக்கி பௌர்ணமியா, சரி டிஃபன் சாப்பிட்டா மதியானம் லஞ்சு மட்டும் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு சாப்பிடல. நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. தம்பிக்கும் ஹஸ்பண்டுக்கும் தோசை ஊற்றி கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. பாப்பா டிஃபன் வேணான்னுடுச்சு, களி தான் கொஞ்சம் கொடுத்தேன். இன்றைக்கி காலையிலே எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. டிஃபன் வேலை, லஞ்ச் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. எனக்கு கொஞ்சம் எழுதுகிற வேலை இருக்குது, ஸ்கூல் வேலை, அதனால எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இனிமேல் சாப்பிட்றப்ப சாப்பிட்டுக்கிட்டோன்னு விட்டுற வேண்டியது தான். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. இந்த லஞ்ச் மெனு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.